மண்டை ஃபுல்லா ஒரே கடியா இருக்கத்தே. எப்படியாவது அவ்வளோ பேனையும் எடுத்து விட்டுருங்க, இல்லைன்னா மண்டை கடி இருக்க முடியாது. இதுக்கு தான் மருமலை, வாரத்துல ஒரு நாளாவது நல்ல ஷாம்பு வாங்கி போட்டு குளிக்கலாம்ல. அப்போ இந்த கடியெல்லாம் இருக்காதுல்ல, உனக்கு ஒரு அழுக்கு இருக்காது மண்டையில, எல்லா அழுக்கும் வெளியில வந்துடும்ல. ஆமாத்தே, வாரத்துல ஒரு நாளாவது நல்லா ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிச்சோம்னா இந்த கடி ஒன்றும் இருக்காது. என்ன பண்ணது, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குளியெல்லாம் போடலான்னு தான் பார்ப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை வந்துடும். வேலை இருக்குன்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக குளிச்சுட்டு ஓடி வர வேண்டியதாக இருக்கு. இதில் எங்கே நின்று நிதானமாக ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு? வேலையெல்லாம் என்னைக்கும் இருந்துக்கிட்டு தான் மறுமலை இருக்கும். ஒரு நாளும் ரெஸ்ட் கிடையாது. நம்ம தான் கொஞ்சம் நேரம் எடுத்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணணும்னா இந்த கடி பிரச்சனை பேனு இதெல்லாம் இருக்காதுல்ல. எத்தே, நீங்களும் வீட்டில் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு எடுத்து சப்போர்ட் பண்ணி தந்தீங்கன்னா எனக்கு நேரம் கிடைக்கும். அப்போ நான் கொஞ்சம் பொறுமையாக குளிச்சுட்டு எடுத்துட்டு வரதுக்கு டைம் கிடைக்கும்ல. வீட்டு வேலை செய்யறது மட்டும் கிடையாது, நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு வேலையை அங்கே போய் அதை பாரு இங்கே போய் இதை பாருன்னு ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. பிறகு எனக்கு எப்படி நேரம் கிடைக்கும்? நல்ல கதையா இருக்க. உனக்கு கடி தீரதுக்கு உள்ள வழியை சொன்னா நீ என்னையே வேலை வாங்குவ போலே. என்னத்தை இப்படி சொல்றிய? நீங்களும் கூட மாட உங்களால் முடிஞ்ச வேலைகளை வீட்டில் செஞ்சு தந்தாதானே எனக்கு நேரம் கிடைக்கும். நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஒரே ஆள் எவ்வளோ வேலையை தான் ஒரு நாளைக்கு செய்ய முடியும் தே? நீ என்னைய வேலை வாங்குறதுலே குறியாரு. கொஞ்சம் தலையை கீழே தாத்து காட்டு மருமலை, அப்போதான் மேலே உள்ள அழுக்கெல்லாம் எடுக்க முடியும்.
என்ன சாந்தா, மாமியார் மருமகளும் என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
ஆ, மயிரை பிடுங்கிட்டு இருக்கேன்.
என்ன சாந்தா, நான் இப்ப என்ன கேட்டுவிட்டேன்னு என்னைய இப்படி ஆசுகா?
நான் எதுக்குமா உன்னைய ஏச போறேன்? நீ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டா நான் பண்ணக்கூடிய வேலையை தான் உன்கிட்ட சொன்னேன்.
அப்ப உண்மையிலே நீ அந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறியா?
ஆமா செல்வி, கரண்ட் வேற இல்ல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போய் தான் மருமக வந்து சொன்னா மண்டை ஃபுல்லா ஒரே கடியா இருக்க தேனி. சரி வா, நான் உனக்கு அழுக்கெல்லாம் எடுத்து விடுங்க, அப்ப கடி குறையன்னு சொல்லிட்டு வெளியில காத்தாட உட்காந்து அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருக்கேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நான் கூட என்னையத்தான் யாசுகிறியோன்னு நினைச்சு பயந்துட்டேன். இந்த கரண்டை வேற அடிக்கடி கட் பண்ணி கட் பண்ணி உயிரை வாங்கிட்டு இருக்காவ. கரண்ட் இல்லாம வீட்டுல இருக்கவே முடியும், வெக்க தாங்க முடியல. மேல அம்மளம் தண்ணியால வடியும். எப்பதான் இந்த கரண்ட் வருமோ தெரியல.
ஆமா, உனக்கு கரண்ட் வரணும்னா கரண்ட் பில்லெல்லாம் ஒழுங்கா கட்டணும். நீ பாட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டாம போட்டீங்கன்னா யார் உனக்கு கரண்ட் தருவா?
என்ன சாந்தா, நான் இன்னைக்கு கரண்ட் பில்லு கட்டாம இருந்தேன்? கரண்ட் பில்லெல்லாம் டானி கட்டிடுவேன் தெரியுமா? கரண்ட் இல்லாம நம்மளால எப்படி இருக்க முடியும்? இந்த காலத்துல எல்லாமே கரண்ட் இல்லாத தானே ஆகிப்போச்சு. புறவு கரண்ட் இல்லாம என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் சமையல் பண்ண முடியுமா கரண்ட் இல்லாம?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதான் இப்ப வீட்டுல கரண்ட் இல்லைன்னு தானே வந்திருக்கா இங்க. புறவையா காலைல வெண்ணிய ஊத்துன மாதிரியே நின்னுகிட்டு இருக்கா. வந்து இதுல உட்காரு, உட்காந்து பேசலாம்ல.
ஆமா சாந்தா, நீ சொல்லதான் சரிதான். என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் மட்டும் பேசிட்டே இருக்காவ, நீ ஒரு வார்த்தையும் பேசாம இருக்கா?
செல்வியத்தே, அதான் ரெண்டு பேரும் இருந்து நல்லா பேசிட்டு இருக்கிறீங்கள. சரி, நம்ம வேற ஏன் இடையில பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் நீங்க பேசுறதை கேட்டுட்டே இருக்கேன். செல்வியத்தே, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, சாப்பிட்டுட்டு தான் வாரேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து உறங்கலான்னு பார்த்தேன். கரண்ட் இல்லாம வீட்டில் எங்க படுத்து உறங்குது? அதான் கொஞ்ச நேரம் சாந்தா கிட்ட உட்காந்து கதை பேசிட்டாவது போலான்னு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் வெளியில உட்காந்துருக்கிறிய.
ஆமா செல்வி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே. வா மருமவா கறிகறி ஏதாவது சமைச்சு தந்தாளா?
ஆமா சாந்தா, காலையில என் அம்மாவன் கடைக்கு போயிட்டு நல்ல நாட்டுக்கோழியா வாங்கிட்டு வந்தான். அதை தான் என் மருமவா கறி வச்சு வச்சிருந்தா. சரி, நேரத்துக்கு சாப்பாடையாவது சாப்பிடுவோமேன்னு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
இப்பெல்லாம் உன் மருமவ எப்படி சமைக்க? நல்லா சமைச்சு தாராளா? சமையல்லாம் நல்லா படிச்சிட்டாளா? கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல ஒரே புலம்பலா புலம்பிட்டு இருந்தா, என் மருமகளுக்கு சமைக்க தெரியல, என்னன்னு எனக்கு சோறு பொங்கி தர போறாளோ நீ.
ஆமா சாந்தா, வந்த புதுசுல ஒண்ணுமே தெரியாம தான் இருந்தா. சரி, நான் தான் கூட மாட சேர்ந்து அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து இப்போ அவளே தனியாட்டு நல்லா சமையல்லாம் பண்ணிடுவா. கறி குழம்பு அன்னைக்கு வச்சிருந்தா பாரு, டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. எல்லாத்தையும் இப்போ படிச்சுட்டா. இப்போதான் அந்த செல்லில் யூடியூப் கியூடியூப்லாம் கிடக்குல, அதை பார்த்து பார்த்து அப்பப்போ ஏதாவது புதுசு புதுசாக வேற பண்ணி தருவா.
இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான் போல. என் மருமகளும் அடிக்கடி புதுசு புதுசா என்னத்தையா செஞ்சு கொண்டு வருவா. என்ன மருமகன்னு கேட்டா எத்தை யூடியூப்பை பார்த்து செஞ்சேன்னு சொல்லுவா. பின்ன என்னத்தை, எப்ப பார்த்தாலும் சோறு கறி கூட்டுன்னு செஞ்சதே திருப்பி திருப்பி எத்தனை தடவை தான் செஞ்சு திங்குது. அப்பப்போ புதுசு புதுசா ஏதாவது சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும்.
<laughs> ஆமா, சின்ன பொண்ணு சொல்லதும் சரிதான்.
பாத்திரம் வாங்கலையோ பாத்திரம், பாத்திரம் வாங்கலையோ பாத்திரம், பிளாஸ்டிக் பக்கெட்டு, பிளாஸ்டிக் டப்பா, சில்வர் பானை எல்லாமே இருக்கு. பாத்திரம் வாங்கலையோ பாத்திரம்.
சாந்தா, பாத்திரங்காரன் வந்திருக்கான், உனக்கு ஏதாவது பாத்திரம் வாங்கணுமா வீட்டுக்கு?
எனக்கு ஒண்ணு வாங்கண்டா, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ வாங்கு. என்னத்தை இப்படி சொல்லிட்டியே? பாத்திரத்தை வாங்கதா இருந்தா மட்டும்தான் பாத்திரத்தை பார்க்கணுமா என்ன? நம்மளே கரண்ட் இல்லாம நேரம் போகாம தானே உட்காந்துருக்கோம். கொஞ்ச நேரம் அந்த அண்ணன் கூட பேசிட்டு இருப்போம், நேரம் போறது தெரியாது, அதுக்குள்ள கரண்டா வந்துடும். வீட்டுக்கும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பிளாஸ்டிக் டப்பா தேவைப்படுதாத்தே. கொஞ்சம் அந்த அண்ணனை கூப்பிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். பிளாஸ்டிக் டப்பா ஏதாவது வச்சிருந்தாருன்னா நம்ம அதை வாங்கிக்கலாம்ல.
ஆமா சாந்தா, சும்மா பாப்போம், வீட்டுக்கு ஏதாவது தேவையான பொருள் இருந்துச்சுன்னா வாங்கலாம்ல.
அப்படியே சொல்றிய? சரி அப்ப பார்ப்போம், நம்மளும் நேரம் போகாம தானே உட்காந்துருப்போம், என்னெல்லாம் வச்சிருக்காருன்னு பார்ப்போமே. என்ன பாத்திரக்காரனே, ஏன் அங்கேயே மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு நிக்கிறிய? பாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து இறக்கி வைங்க, என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
இந்தா கொண்டு வரேம்மா, பார்க்கறதுக்கு தானே எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். நல்ல பொறுமையா நிதானமா உட்காந்து பார்த்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிடுங்க. நீங்க கடையில போய் வாங்குறதை விட நம்மகிட்ட விலை குறவு தான்.
பாத்திரக்காரனே, மொத்தமே இவ்வளவு பாத்திரம் தானா?
ஆமாம்மா, இப்போதைக்கு இவ்வளவுதான் இருக்கு. நான் என்ன வண்டியிலேயா எல்லாத்தையும் ஏத்தி கொண்டு வந்திருக்கேன்? எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு வந்து இறக்கிறதுக்கு கையில இவ்வளவுதான் தூக்கிட்டு வர முடிஞ்சிச்சு. வர வழியில கொஞ்சம் பேர் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினாவ, மீதி இவ்வளவுதான் இருக்கு. நீங்க இருக்கதை பார்த்து என்ன வேணும்னு எடுங்க. ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்க, அடுத்த தடவை வரும்போது நான் உங்களுக்கு கொண்டு வரேன்.
ஆமா சின்ன பொண்ணு, அவரும் மனுஷன் தானே, அவர் கையில எவ்வளவுதான் வச்சு கொண்டு வருவாரு. பாவம், இதையே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு. இருக்கிறதுல ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்குவோம், இல்லாததை சொல்லுவோம், அடுத்த தடவை வரும்போது கொண்டு வரேன்னு தானே சொல்லாரு.
சரிங்கத்தே, இருக்குது நம்ம இப்ப பார்ப்போம். பாக்கிறதுக்கு தானே நம்ம கூப்பிட்டுருக்கோம் அவரை. இல்ல வேற ஏதாவது வெளியில வண்டியில ஏதாவது வச்சிருக்காரான்னு கேட்டேன், அவ்வளவுதான். அவர் இவ்வளவு தானே சொல்லுகாரு. சரி இருக்கதை பார்ப்போம். இந்த பிளாஸ்டிக் விலை எவ்வளோண்ணே? இது ஒரு பீஸா வாங்கணுமா இல்ல மொத்தமா தான் வாங்கணுமா?
ஏம்மா, அது சிங்கிள் பீஸாலாம் வராதுமா, மொத்தமாக தான் வாங்கணும். சின்னதுல இருந்து பெரிய பாக்ஸ் வரைக்கும் இருக்கு. மொத்தம் 5 பாக்ஸ் செட்டு, 350 ரூபாமா விலை.
என்னண்ணே 350 ரூபான்னு சொல்றியா? விலை அதிகமாலாம் இருக்கு.
என்னம்மா 350 ரூபாயே அதிகம் சொல்றிய? கடையில போய் இந்த செட்டுக்கு விலையை கேட்டு பாருங்க, 500 ரூபாய்க்கு குறையாம சொல்லுவானுவன். நான் உங்களுக்கு ஏற்கனவே குறைச்சு தான் தாரேன், நீங்க பார்த்து எடுங்க, இன்னும் குறைச்சு தாரேன் உங்களுக்கு. நல்ல பிளாஸ்டிக்மா, நல்லா உழைக்கும்.
என்ன மறுமலை யோசிக்க, அதான் பாத்திரக்காரர் அவ்வளவு சொல்றாருல, எடுத்து வை. சரிங்கத்தை, நீங்களே சொல்லிட்டியே, எடுத்து வச்சுறேன். மறுமலை, என்ன சின்ன சின்ன பொருளை எடுத்து வச்சிட்டு இருக்க? பெரிய பொருளை எடு மறுமலை. இருங்கத்தை, இப்ப பாருங்க.
என்ன மாமியார மருமகளும் ஏதோ திட்டம் போட்ட மாதிரியே இருக்க, என்னதான் நடக்குன்னு பாப்போம்.
ஏன் பாத்திரக்காரர, இந்த குண்டா எத்தனை லிட்டர் தண்ணி பிடிக்கும்?
ஏம்மா அது 50 லிட்டர் தண்ணி பிடிக்குமா?
மறுமொழி, நம்மகிட்ட தான் ஏற்கனவே தண்ணி பிடிக்க நிறைய குண்டான்லாம் இருக்குல்ல, பொருள் எதுக்கு இந்த குண்டான எடுத்து வச்சிருக்கா? எத்தை இருக்கட்டத்தை என்னத்துக்காவது எடுத்து வைப்போம். என்னத்தையாவது வேஸ்ட் பொருளையாவது போட்டு வைக்கலாம். குண்டா நல்லா வெயிட்டா இருக்கதா பார்த்தா நல்ல தரமான குண்டானா இருக்கும் போல. வெளியில போய் வாங்கினா 1000 2000 கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி சரி, அப்ப எடுத்து வச்சுக்க.
என்ன பாத்திரக்காரருக்கு தெரியாம மாமியார மருமகளும் ஒவ்வொரு பொருளா தூக்கி உள்ள வச்சிட்டு இருக்காவள? எல்லாத்தையும் ஆட்டையை புடைக்கு பிளான் பண்ணிட்டாவளா? இருக்கட்டும் இருக்கட்டும், நம்மளும் பார்த்துக்கிடுவோம். நம்மளும் ஏதாவது ஒன்று ரெண்டு பொருளை ஆட்டையை போட்ட வேண்டியதான்.
என்ன செல்வி, பிளாஸ்டிக் பக்கெட்டை கையில தூக்கி வச்சுட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை சாந்தா, பிளாஸ்டிக் பக்கெட் நல்லா இருக்கு, அதான் வாங்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
வாங்குங்கம்மா, நல்ல தரமான பிளாஸ்டிக் பக்கெட்டு தான், நல்லா இருக்கும், நிறைய நாள் உழைக்கும். தூக்கி போட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்துல உடையாது.
அப்படியா? ஏன் பாத்திரக்காரரே, நீங்க பழசெல்லாம் எடுப்பீங்களா?
ஆமாம்மா, பழசு இருந்தா சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். எடுத்து அதுக்கு ஒரு ரேட்டை போட்டுட்டு உங்களுக்கு புது பொருள் தாரேன்.
அப்படியா பாத்திரக்காரரே, அப்ப ரொம்ப நல்லதா போச்சு. இந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு என் வீடு தான். அப்படியே போயிட்டு வீட்டை ஒரு ரவுண்டு சுத்தி வாங்க, நிறைய பழைய பாத்திரம் கிடக்கு, எடுத்துக்கிட்டு வாங்க.
அப்படியாம்மா, சரி நான் எடுக்கேன். ஏம்மா நீங்களும் கூட வாங்க. நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போகும்போது அப்புறம் யாராவது திருடன் வந்துட்டான்னு சொல்லி என்னைய ஏதாவது அடிக்க வந்துட போறாவ.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை பாத்திரக்காரரே, நீங்க போயிட்டு பயப்படாம எடுங்க. யாராவது ஏதாவது சொன்னாவன்னா உடனே நான் ஓடி வாரேன்.
அது இல்லம்மா, பாத்திரம் எல்லாம் இப்படி வச்சுட்டு போறேன், அதான் எல்லாத்தையும் ஒழுங்கா எடுத்து கட்டி சைக்கிள்ல ஏத்தி வச்சிடுறேனே, அதுக்கப்புறம் போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன பாத்திரக்காரர, எங்க மேல நம்பிக்கை இல்லாத மாதிரியே பேசுறியா? நாங்க என்ன எடுத்துட்டு ஓடைய போறோம்? எங்க வீடு இங்க தானே இருக்கு, நாங்க இதெல்லாம் கொண்டுட்டு எங்க போறோம்?
இல்லம்மா, நம்பிக்கை இல்லாமல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி சரி, நீங்க பாத்திரத்தெல்லாம் பாத்துட்டு இருங்க, நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
கவலைப்படாம போய் எடுத்துட்டு வாங்க பாத்திரக்காரர, நல்லா மெதுவா சுத்தி பாத்துட்டு வாங்க.
என்னம்மா, நான் என்ன டூருக்கா வந்திருக்கேன் சுத்தி பார்க்க சொல்றிய? சரி சரி, நான் போய் ஏதாவது பழைய பாத்திரம் கிடக்கானி பார்த்துட்டு வரேன். அந்த வீடு தானம்மா?
ஆமா பாத்திரக்காரரே, அந்த வீடு தான்.
நல்ல வேலை பண்ணா செல்வி, எப்படியாவது பாத்திரக்காரரை கொஞ்சம் தள்ளி விரட்டி விட்டுலான்னு பார்த்தேன். அவரு பக்கத்துல வச்சுட்டு ஒவ்வொரு பொருளையும் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நீ நல்ல வேலையா அவரை உன் வீட்டுல பழைய பாத்திரம் கிடக்குன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டா.
சரி சரி, சும்மா பேசிட்டு இருக்காம போனவர் வர்றதுக்குள்ள எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ள வச்சு கதவு போட்டு.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். மறுமலை என்ன பாத்துட்டு இருக்க? எல்லாத்தையும் டக்குனு உள்ள எடுத்து வச்சு கதவு போட்டு. ஆ சரிங்க இந்த உடனே செஞ்சிடறேன்.
ஏம்மா என்னம்மா வீட்டை சுத்தி நிறைய பழைய பாத்திரம் கிடக்குன்னு சொன்னீங்க, வீட்டை சுத்தி பார்த்தா ஒரு பாத்திரம் கூட இல்ல, வீடே சுத்தமா இருக்கு.
என்னது வீடே சுத்தமா இருக்கா? ஆமா, நீங்க யாரு?
அதானே, இந்த ஆள் எதுக்கு நம்மகிட்ட வந்து சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்காரு?
ஏம்மா நான் பாத்திரம் வியாபாரிமா, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? இப்பதானே எல்லா பாத்திரத்தையும் உங்கள்கிட்ட தந்துட்டு பார்த்துட்டு இருங்க, நான் பழைய பாத்திரம் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்னு போனேன். ஆமா, என் பாத்திரம் எல்லாம் எங்கம்மா?
என்னது பாத்திரம் வியாபாரியா? பாத்திரத்துல எங்கிட்ட தந்துட்டு போனியா? பேசாம ஓடி போயிரு, உன்னை பார்த்தாலே திருட மாதிரி இருக்கு. திருடிட்டு போலான்னு வந்தியோ? ஆமாத்தே, ஏற்கனவே நியூஸ்லேயே போட்டாங்க பாத்திர வியாபாரி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் திருடைக்கு வருவாங்க, கொஞ்சம் கவனமா இருந்துடுங்க. நீ இவன் திருடனா தான் இருப்பான்னு நினைக்கேன்.
என்னது திருடனா? அப்போ நான் பாத்திரத்தெல்லாம் இங்க கொண்டு வந்து வைக்கலையா? இங்க தானே வச்சுட்டு போனேன். ஒருவேளை அங்கேயே வச்சுட்டோமோ? போய் பார்ப்போம்.
போ போ, எங்கேயாவது போய் பாரு, பாத்திரத்தை எங்கேயாவது கொண்டு வச்சுட்டு இங்க வந்து தேடிட்டு இருக்குது.
ஒரே குழப்பமாவே இருக்க, பாத்திரத்தை இவியல்கிட்ட தானே கொடுத்துட்டு போனோம்.
சரி சாந்தா, ஒரு வழியா பாத்திரக்காரனை விரட்டி விட்டாச்சு. பாத்திரத்துல நம்ம பங்கை கொடுங்க, நான் கொண்டுட்டு வீட்டுக்கு போறேன்.
என்னது பாத்திரத்துல பங்கா? என்னடி சொல்லுங்க, நான் எந்த பாத்திரத்தை வாங்கினேன் நீ வந்து பங்கு கேட்டுட்டு கிடக்கா? அதானே என்ன செல்வியத்தே, நானும் அத்தையும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். நீங்க பாட்டுக்கு வந்திய, வந்திருந்து கதை விடன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இப்போ பாத்திரத்துல எல்லாம் பங்கு கேட்கறே. எந்த பாத்திரம் என்ன பங்கு தரணும் உங்களுக்கு?
என்னடி மாமியார் மருமகளும் சேர்ந்து கிடந்து களவணித்தனமா பண்ணிட்டு இருக்கிறியே?
இந்த பாரு செல்வி, வாடி போடி எல்லாம் தேவையில்லாம மரியாதை இல்லாம பேசிட்டு இருந்தேன்னா மண்டையை அடிச்சு உடச்சுடும் பாத்துக்க. பேசாம இங்கிருந்து ஓடி போயிரு. இந்த பாருங்க செல்வியத்தை, எங்க அத்தை ஏதாவது தேவையில்லாம பேசினேன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துடுங்க. ஒழுங்கு மரியாதையா வீடு போய் சேருங்க.
என்னடி மாமியார் மருமகளும் சேர்ந்து பித்தலாட்டமா பண்றிய? இருங்கடி உங்களை பாத்துக்கிடேன்.
போ இவ சொன்னோன்னு அப்படியே பயந்துருவாவ. எத்தை, ஒரு வழியா இவியலையும் விரட்டி விட்டாச்சு. எல்லா பாத்திரமும் இனிமே நமக்கு தான். ஆமா மருமகளே.